அண்ணே பின்னாடி ஆம்புலன்ஸ் வருதுண்ணே, லாரிக்கு பின்னாடி. போட்டு மைக்கடி போட்டு மாடு விட்டாச்சு, மைக்கடி போட்டு.
ஸ்பீடு ஸ்பீடு பண்ணிக்கிறோம், ஸ்பீடு பண்ணிக்கிறோம். மாடு விட்டாச்சு, ஸ்பீடு நல்லா.
நடந்து கொண்டிருக்கின்றார் தெற்கு கல்மேடு போட்டி விநாயகர் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு போட்டி இளைஞரின் வீடியோ மாடு அவசரப்பட்டு ஓடிக்கிருக்காங்க.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. ஓடு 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 ஓடு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக பள்ளி நினைவாக வேணி காயத்ரி சீவலப்பேரி சுடலை துணை பாளைய கோட்டை இருக்கன்குடி மாரியம்மன் நினைவாக இசான் புத்தூர்.
ஓடிங்க ஓடிங்க
கொஞ்சம் சுலவா போட்டுமே, சுலவா போட்டுமே, சுலவா போட்டு அண்ணே, சுலவா போட்டு மாடு தள்ளிட்டு வருது, சுலவா போட்டு. மூன்றாவதாக அழகன் நினைவாக எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க அண்ணே. அண்ணே மாடு ரொம்ப கிட்ட வருது.
நான்காவதாக எம் கண்ணன் வேலங்குளம். ஐந்தாவதாக மலையாளி நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சொல்லு, எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி கருப்பசாமி வண்டி நாகம்பட்டி மகிழிங்க நாகம்பட்டி ஐந்தாவதாக. ஆறாவதாக ஓட்டக்காரன் என்று வசந்தி கோபி.
லாரி லாரி ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க.
போங்க, ஏன் அவசரப்படுறீங்க? போங்க, மாடு வருது, 1.5 கிலோமீட்டர் வருது, போங்க.
ஓடிங்க ஓடிங்க.
ஆறாவதாக ஓட்டக்காரன் வசந்தி கோபி.
ரொம்ப ஸ்லோ பண்ணுங்க, மைக் அப்படியே கொஞ்சமா.
மாடு தெரியும், மாடி பைக்கு தான் தெரியுது. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக வள்ளி நினைவாக வேணி காயத்ரி. போட்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு வேணி காயத்ரி சீவலப்பேரி சுருளி பாளையங்கோட்டை போடு. இருக்கன்குடி மாரியம்மன் முனை முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர். மூன்றாவதாக அளவு நினைவாக எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். நான்காவதாக எம் கண்ணன் வேலங்குளம். நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக.
முதலிடத்தை பிடிப்பதற்கு சீவலப்பேரி கடுகான் காசியா, மருகால் தலை முருகேசா, kottaiyur கணேசனா, சத்தமால்புரம் செல்வமா?
ஓடிங்க ஓடிங்க
கடுமையான போராட்டம். அந்த பைக்கு தம்பி கொடியை கொஞ்சம் கீழே இறக்கி பிடிங்க. நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை.
ஓடிங்க ஓடிங்க மாடு ஓட்டுறா.
வீடியோகிராஃபி முன்னாடி வந்துருங்க. வீடியோகிராஃபி முன்னாடி இருங்க, அவங்க மாட்டை பிடிக்கிறாங்க.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
தம்பி தம்பி கொஞ்சம் வண்டிக்கு அமைதியா இருங்கப்பா. தம்பி தம்பி கத்தாதீங்க, எல்லாமே நம்ம மாடுதான், கத்தாதீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அழகன் நினைவாக SR மோகன் சாமிக்குமார் முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. இரண்டாவதாக டாக்டர் சுப்ரபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ். மூன்றாவதாக வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை இருக்கன்குடி மாரியம்மன் துணை முத்தாள் நினைவாக இஸ்மான் முத்து ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி கடுகான் காசி.
ஓடிங்க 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 ஓடிங்க
நான்காவதாக ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வா. ஐந்தாவதாக மலையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. ஐந்தாவதாக ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு ஓட்டக்காரன் என்ற வசதி தேடி MC Murugesa Pandian தொழிலதிபர் ஐரம்பட்டி கண்கருத்து அம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தம். ஏழாவதாக கவி முகிசா தெற்கு கல்மேடு நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகள். 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா சேவல பெருவா. அவனியாபுரமா சீவல பெரியா, அவனியாபுரமா சீவல பெரியா. kottaiyur கணேசனா மருகால் தலை முருகேசா, kottaiyur கணேசனா மருகால் தலை முருகேசா. அவனியாபுரமா சீவல பெரியா, அவனியாபுரமா சீவல பெரியா.
ஓடிங்க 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 அண்ணா ஓடிங்க ஓடிங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, இரண்டாவதாக அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேலங்குளமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூரா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம்.
போட்டோகிராஃபி முன்னாடி வாங்க, மாடு பிடிக்கிறாங்க. போட்டோகிராஃபி.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அளவு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாளையங்கோட்டை முத்தூரா வேளாங்குளமா, பாளையங்கோட்டை முத்தூரா வேளாங்குளமா, சீவலப்பேரி கடுகான் காசியா ஜக்கமால்புரம் செல்வமா.
ஆ இடம் கிடச்சா வைங்க. நல்லா இறங்கி
கடுமையான போராட்டம். மொத்தம் 7 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை எம் கண்ணன் வேளாங்குள்ளமா.
ஓடு.
கடுமையான போராட்டம், கடுமையான அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூணாவது நாலாவது 2 பேரும் வருகை கட்டார். எம் கண்ணன் வேளாங்குள்ளமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூரா. கடுமையான போராட்டம். கொஞ்சம் போட்டு
ஓடிங்க, போயிடும் ஓடிங்க. ஆ முன்னாடி
நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி மருதாள் மலை முருகன். இரண்டாவதாக அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. மூன்றாவது நான்காவது இடத்தை 2 பேர் வருஷம் கட்டால, மூணாவது நாலாவதுக்கு 2 பேர் வருஷம் கட்டால. எம் கண்ணன் வேலன் குலமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாம் முத்தூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேலங்குளமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூரா.
ஓடிங்க.
தம்பி, இந்த 3 பேர் டூ வீலர்ல திரும்பி பார்க்காதீங்க. முதலாவதாக இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஓடிங்க ஓடிங்க ஓடி ஸ்ட்ரைட்டாக அந்த சைடு வச்சுங்கண்ணே. அங்கிட்டு வச்சுங்க, அங்கிட்டு வச்சு ஓடிங்க ஓடிங்க ஓடி.
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட எம் கண்ணன் வேளாங்குளம். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட வள்ளி வேணி, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை. போட்டுமே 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 போட்டு எடுத்து போட்டுமே.
ரெண்டாவது வண்டிக்கு முன்னாடி வர அந்த டூ வீலர் கொஞ்சம் ஒதுக்குங்க. அவங்க மாடு கொஞ்சம் கலையம் சொல்லுங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நீங்க ஒதுக்குங்க. டூ வீலரு தம்பி, மாமா, ராஜ் மாமா, கொஞ்சம் நீங்க கொஞ்சம் ஒதுக்குங்க.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம்.
திருப்பி நிற்கலாம் போட்டோம்.
என்ன
ஆனா பல்க்ல திருப்பிடுங்க, நம்ம வண்டியை பல்க்ல திருப்பிடுங்க.
போட்டு பல்க்ல திருப்பிடுங்க, போட்டுமே பல்க்ல உள்ள விட்டுருங்க. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக.
ஓடிங்க, மாடு விட்டுறா.
இரண்டாவதாக அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம். நான்காவதாக வள்ளி நினைவு வேணி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாந்த் முத்து.
பார்த்து எல்லா வண்டியும் சுற்றுவாங்க நினைக்கிறேன். பார்த்து எல்லா வீடியோ கேமராவும் சுற்றேன், அதனால் பார்த்துக்கோங்க. ஐயோ என்னாச்சு? வேணாம் வேணாம். ஓடிங்க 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 ஓடிங்க. ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு ஓட்டுற. ஓடிங்கண்ணா ஓடிங்கண்ணா, மாடு ஓட்டுற.
அப்படியே அப்படியே மூவிங்ல போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க. முதலாவதாக
ஓடிங்க ஓடிங்கண்ணே, மாடு விட்றா அண்ணா, ஓட்டுனேன். ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
முன்னாடி வாங்க, வீடியோகிராஃபர் முன்னாடி வாங்க. பாண்டி, ஒரு சைடுல உள்ள ஆள் முன்னாடி வர சொல்லு. பாண்டி, நீ முன்னாடி வா. பாண்டி, ஒரு சைடுல உள்ள ஆள் வரணும்னு சொல்லு. வேகம் இருக்கீங்க. பின்னாடி வர மைக்கு வேட்டிக்கு முடிய பேசி போடு. பாத்துக்கோ
அண்ணா, கொஞ்சம் மெதுவா
மாமா, கொஞ்சம் உங்க சைடுல உள்ள ஆளை கொஞ்சம் கொஞ்சம் போக சொல்லுங்க மாமாங்க. முன்ன we photo முன்னாடி வாங்க. பாண்டி, பக்கத்துல உள்ள சத்தம் போடுறாங்க. ரைட் சைடு லெஃப்ட், உனக்கு ரைட் சைடுல உள்ள முன்னாடி வர சொல்ல. பின்னாடி வேற எம்எல்ஏ வண்டி வந்துட்டு இருக்கு. ஏப்பா
முதலாவதாக அழகன் நினைவாக SKR மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டாவதா டாக்டர்
ஸ்பீட் பிரேக்கர் தாண்டி நில்லுங்க. பைக் வண்டி
முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் அழகன் நினைவாக ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் SKR மோகன் சாமி குமார் அவனியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு.
ஓட்டாளி கவனத்திற்கு வேகத்தடை இருக்கு. ஓட்டாளி கவனத்திற்கு வேகத்தடை. மகி கணேசனை பாத்துக்கோங்க. வேகத்தடை முன்னாடி
இந்த வேகத்தடை இருக்கா? இல்ல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகன் நினைவாக SKR மோகன் சாமி குமார் அவனியாபுரம் அவனியாபுரம்.
ஓடிங்கண்ணே, ஓடிங்க.
ஒயிட் கலர் டிஷர்ட் முன்ன வாங்க.
இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு சீவல பேரு. ஓட்டாளி போக சொல்றாரு, நல்லா இருக்கு இந்த வீடியோ கரவு.
பாண்டி, உன் சைடுல ஒரு மோய் மிதிடா அண்ணன் பாத்துக்கிறேன்.
ஓட்டாளி போக சொல்றாரு பாருங்க, போக சொல்றாரு.
அந்த ரெட் கலர் டிஷர்ட் அண்ணா, உங்க வண்டி தான் ஒட்டி வருது. கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்க.
போகணுமே. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் தெற்கு கல்மேடு பந்தயத்தில் முதலாவதாக அழகன் நினைவாக SKR மோகன் சாமி குமார்
மாடு பாட்டி முன்னவா.
போட்டு போட்டு பின்னாடி போயிட்டு பின்னாடி போயிட்டு போட்டு.
அவனியாபுரம். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா.
ம் ஓட்டிங்கண்ணே போயிடும். ம் ஓட்டிங்க, ஓடிடும். ஆ முன்னாடி போயிடும்.
அழனி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர். நாங்க பார்த்த வரைக்கும் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் ரிசல்ட். முதலாவதாக
ஓட்டிங்க ஓட்டிங்க. மாடு பிரிச்சா ரொம்ப கிட்ட
போட்டு போட்டு லாரி போட்டுமே, லாரி போட்டுமே, லாரி போட்டுமே, போட்டுமே, லாரி லாரி போட்டுமே.
ஓட்ட சொல்லுங்க, ஓட்ட சொல்லுங்க.
முதலாவதாக அழகன் நினைவாக SKR மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. ஒன்னாவது இரண்டாவது வண்டி ரெண்டு வண்டி தனியா.
மாமா ராஜ் மாமா, உங்க ரைட் சைடுல ஒரு புல்லட் வருதுல, அதை கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்க. உங்களுக்கு முன்னாடி வர்ற புல்லட்டு கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்க. குட்டி கொஞ்சம்.
மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார்.
ஓட்டிங்க ஓட்டிங்க
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வள்ளி நினைவாக தேனி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர், திருநெல்வேலி மாவட்டம். நாங்க பார்த்த வரைக்கும் அதானே ரிசல்ட். எதிர்த்து கார் வருது, ஓட்டாளிகள் கவனத்திற்கு எதிர்த்து கார் வருதுனே. சீவல பேரு. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. வீடியோ அட்வான்ஸ் வாங்க, ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் ஆவாங்க, ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் ஆவாங்க, ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் ஆவாங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா சீவல பேரியா, அவனியாபுரமா சீவல பேரியா? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. இரண்டாவதாக அழகன் நினைவாக SKR மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இளையராஜா. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. இரண்டாவதாக அழகன் நினைவாக SKR மோகன் சாமி குமார் அவனியாபுரம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
அந்த வீடியோக்காரனே ரெண்டு பேரும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பைக்கை கண்டா மாடு மாறுது. கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. ரெண்டு பேரும் முன்னை முன்னை வர்றாங்க, பிடிப்பாங்க. பைக்கு கண்டா மாடு மருகு. வாங்க. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. இரண்டாவதாக அழகன் நினைவாக SKR மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்காம மாடு ஓட்டணும். மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. அட்வான்ஸா கடத்திக்க.
ஓடிங்க ஓடிங்க
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவா ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ் கோட்டகுடி ஆனந்தான். இரண்டாவதாக
ஓடிங்க ஓடிங்க மாடு ஓட்டுறா.
ஏப்பா இந்த பைக்கு அட்வான்ஸ் வாங்கப்பா, மாடு பிடிப்பாங்கப்பா, எதுக்கு போறாங்கப்பா. நெல்லை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்பையா துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அழகர் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். ரெண்டு ஜோடிக்காரர்கள் பின்னி பிணைஞ்சு மதுரை மாவட்டமா நெல்லை மாவட்டமா? இரண்டாவதாக அழகர் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். தற்சமயம் எங்கை நோக்கி முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஓடுங்க ஓடுங்க மாடு ஓட்டுறா ஓடுங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா? திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா? மருகால் தலை முருகேசா kottaiyur கணேசனா? மருகால் தலை முருகேசா kottaiyur கணேசனா? மீண்டும் முதலாவதா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக பிரிக்கும் போது ரெண்டு பின்னோட்டி வண்டியில இறங்கக்கூடாது. அட்வான்ஸா கடத்திக்க, அட்வான்ஸா கடத்திக்கங்க. ரெண்டு பின்னோட்டியும் சொல்றேன், ரெண்டு பின்னோட்டியும் சொல்றேன். ஒரு ஆளை நான் குறிப்பிட்டு சொல்லல. ரெண்டு பின்னோட்டியும் அட்வான்ஸா இறங்கி மாட்டை கடத்திக்க. பிரிச்சா இறங்கக்கூடாது, பிரிச்சா இறங்கக்கூடாது. அட்வான்ஸா கடத்திக்க மாட்டேன். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா தீப. சைட்ல ஓடியாடாத, சைட்ல ஓடியாத மாடசாமி, இதுல சொல்லவா? அடுத்த சின்ன வாக்கலானே. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவன பெரிய. வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, வீடியோ வாங்க. வண்டியில ஏறிக்க, வண்டியில ஏறிக்கப்பா, வண்டியில ஏறிக்கப்பா. அட்வான்ஸா இல்ல. ரெண்டு பின்னோட்டி திறமையான பின்னோட்டி தான். அட்வான்ஸா கடத்திக்கிறேன், அட்வான்ஸா கடத்திக்கிறேன். போட்டு போட்டுமே போட்டுமே. கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா திருநெல்வேலி. போட்டுமே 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 போட்டுமே. ரைட்டு தானே. முதலாவதாக வெற்றி பெற்றது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக.